சூர்யா இப்போ 50 படங்கள் வந்து நடித்து முடிச்சுக்காரு. கிட்டத்தட்ட 50 படங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 50 படங்கள் சூர்யாவுடைய கேரியர் நடித்தாலும் கூட அதில் ஒரு டாப் 10 லிஸ்ட்டு படங்கள் போட்டால், ஏன் டாப் 5 கூட போடலாம், அதில் மிக முக்கியமான ஒரு படமாக இடம்பெறக்கூடிய ஒரு படம் varanam aayiram. Gautham வாசுதேவன் இயக்கத்தில் உருவான அந்த படம் சூர்யாவோட கேரியர்லேயே ஒரு பெரிய மைல்கல். ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டோம், அந்த படத்துக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது சூர்யா கிடைக்கலான்னு வந்து அப்படி கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு. ஆனாலும் கூட பல ரசிகர்களோட, அதாவது சூர்யா ரசிகர்களுக்கு ஃபேவரட்டான படம்னு சொல்றதை விட ஜென்ரலான சினிமாவை நேசிக்கக்கூடிய சினிமா லவ்வர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த varanam aayiram படம் ஒரு ஸ்பெஷலான ஒரு படம் தான். எல்லா விதத்திலும் இந்த படம் வந்து ஒரு மாபெரும் சிறப்பான ஒரு படம் அப்படிங்கிற மாற்று கருத்தே யாருக்கும் இருந்திருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் varanam aayiram படத்தை பார்த்துட்டு ஏகப்பட்ட இளைஞர்கள் சினிமாக்குள்ளே வந்தாங்க. நாங்களும் gautham வாசுதேவன் மாதிரி இயக்குனர் ஆகணும் அப்படின்னு. அந்தளவுக்கு gautham வாசுதேவனுக்கு இந்த படம் முக்கியமான படம். அவருடைய அப்பாவோட பயோபிக் அப்படின்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட. ஸோ அப்படிப்பட்ட பல சிறப்புகள் வாய்ந்த இந்த varanam aayiram படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் சினிமாவின் ஒரு அறிமுக ஹீரோவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ரெஃபரன்ஸாக இருந்திருக்கு இந்த படம்னு சொல்கிறத விட இந்த படத்தில் சூர்யா அவர்கள் ஏற்று நடித்த அந்த கேரக்டரும் அவருடைய சிறப்பான நடிப்பும். அதாவது யாரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா ஆகாஷ் முரளி, நம்ம புரட்சி நாயகன் மறைந்த நடிகர் முரளியின் இரண்டாவது மகன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் நேசிப்பாயா அப்படிங்கிற படத்தில் ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு. அதிதி சங்கர் தான் ஹீரோயின். இந்த படம் வந்து இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ இந்த படத்துக்காக, குறிப்பாக இந்த கேரக்டருக்காக நீங்கள் ஏதாவது காதல் படங்களை ரெஃபரன்ஸாக பார்த்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை ஆகாஷ் முரளியிடம் முன்வைக்கும் போது அவர் சொன்ன பதில் இதுதான். ஆமாங்க, நான் வந்து என் கேரக்டரை பற்றி சொன்ன உடனே ரெஃபரன்ஸாக சூர்யா சாரோட varanam aayiram படத்தை தான் பல தடவை போட்டு பார்த்தேன். இன்னும் சொல்ல போனால் பல காட்சிகள் சூர்யா சார் எப்படியெல்லாம் வந்து ரொமான்டிக்காக நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்த்து பார்த்து என் மைண்டில் ஏற்றிக்கிட்டேன். அதோடு இன்னும் பல காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயராக இருந்தது சூர்யாவோட நடிப்பு தான் அப்படின்னு சொல்லி மனுஷன் புகழ்ந்து தள்ளிட்டாரு, மனசுலேருந்து பேசிட்டாரு. ஸோ ஒரு அறிமுக ஹீரோவுக்கு கூட பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் வந்து ஒரு பெரிய முன் உதாரணமாக இருக்கார். சிறந்த நடிகர்னா அதில் சூர்யாவுக்கு எப்பேற்பட்ட இடம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்பவும் ஒரு முறை இந்த உதாரணத்தின் மூலம் வந்து நம்ம சொல்லிட்டோம். ஸோ யாருக்கெல்லாம் varanam aayiram படம் ரொம்ப பிடிக்கும், இப்போ நம்ம ஆகாஷ் முரளியோட நேசிப்பாயா படம் யாரெல்லாம் போய் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.